Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agaatya jeevanadi babu சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ வாரம் வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் ராசி பலன்கள். ஸோ வருடம் தொடர்ந்து எல்லாரும் வந்து ஜனவரி கால் எடுத்து வைக்க போகிறோம் 2025. ஸோ இந்த 2025 ஜனவரி மாதம் இந்த ஆண்டுக்கான பலன்கள் வந்து எப்படி இருக்க போகுது, இந்த 12 ராசி நேயர்களுக்கு வந்து என்ன மாதிரியான பலன்கள்லாம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அகஸ்திய ஐயா கேட்க போகிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அதுவும் 2025 பிறக்குது, குரோதி ஆண்டு தான் இருந்தாலும் 2025 பிறக்குது. இந்த ஆண்டு ரொம்ப எல்லாருக்கும் சுபிட்சமாக இருக்கும். மக்கள் எல்லாம் சுபித்து வாழட்டும். அதுதான் நம்மளோட எண்ணங்கள். அதுதான் நம்மக்கிட்ட வராங்க, கேட்குறாங்க, அவங்களுக்கு நல்லது நடக்கணும். இதுதான் நம்மளோட. அது இல்லாமல் இந்த ராசி பலன் ரொம்ப நாளாக போடாமல் இருந்தால் திரும்பி நம்ம ராசி பலனை வழிபடும். அந்த இயர் 2 ஜனவரிலேருந்து என்ன நடக்குதுன்றதை நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் நல்ல ஒரு இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை வந்து அமையணும், நல்லபடியாக இருக்கணுன்றது தான் என்னோடய செயல். அதனால் எல்லோரும் கேட்குறவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் எல்லாருக்கும் வழி வரணும்.
சிறப்பு சார். ஏன்னா நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே அப்படியே ஒன் பை ஒன்னாக நடந்துக்கிட்டே இருக்குது.
ம்
கடந்த வாரம் கூட நீங்கள் ஒரு பதிவு போட்டிருந்தீங்க, விமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், அதுக்கப்புறம் மலை சரிவுகள் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மலை சொன்ன நார்த்தில் கூட ஒரு மலை சரிஞ்சு அப்படியே கண் கூட விழுந்தது. ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் வந்து நீங்கள் ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லிட்டீங்க. ஸோ வருகிற 2025 ஆங்கில புத்தாண்டு 12 ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, முதல் ராசியான மேஷ ராசிக்கு எப்படி இருக்க போகுது
சொல்கிறாரு. இந்த வருஷம் மேஷராசி நல்லா இருக்குது, இருந்தாலும் ரொம்ப உஷாராக இருக்கணும். அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரமே ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய நிலைமை இருக்கணும். மெயினாக இந்த அஸ்வினி, பரணி இது ரெண்டுமே அவங்க மனசு வந்து தூக்கம் இருக்காது. ரெண்டாவது மனசில் நிம்மதிக்காது, சஞ்சலம், வேலையில் கொஞ்சம் கீழே இறங்கும், எதிர்பார்த்த வேலைகள் கிடைக்காது, வழிகள் பல விதமான முயற்சி பண்ணுவாங்க, கிடைக்காது. எந்த ஒரு தொழில் எடுத்தாலும் ஸ்லோவாக போகும். ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வந்து மீனத்தில் வந்து சனியார்த்த மார்ச் மாதத்தில் போய் உட்கார்றார். எப்போவுமே சனி 2.5 மாதத்துக்கு முன்னாடி அவரோட எஃபெக்டை காட்டுவார்.
ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஏழரை அந்த எஃபெக்ட் ஆன சொல்ல மந்த நிலைமைகள், தூக்கம் இருக்காது, சில சில நோய்கள், அது இல்லாமல் பெற்றோர்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது. இந்த மேஷராசி பெற்றோர்கள் உடம்பு சரியில்லாமல் போகிறது, அந்த நிலைமைகள் ஏற்பட்டுரும். திருமணங்கள் கிட்ட வந்து காரிய தடையாகி நின்றுடும், அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும். ஸோ அதுக்கான முயற்சிகள் வழிகள் பண்ணுவாங்க. ஆனால் மார்ச் மாதம் தான் சரியாகும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து ராகு மாறிடுறார்.
ஸோ ராகு 12ஆம் இடத்தோட விரையாதிபதி, அவர் நேரம் வந்து 11க்கு போயிடுறார். எப்போ ராகு மாறுறாரோ அதுலேருந்து அவங்களுக்கு 3ஆம் மாதத்துலேருந்து ஓரளவுக்கு கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்பட்டாலும் 5ஆம் மாதத்துல நல்லாயிடும். 7ஆம் மாதத்துலேருந்து ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதோட 10ஆம் மாதத்துலேருந்து அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை. அது இல்லாமல் தொழிலில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பணங்கள் விரயமாகும், வரும் செலவாயிடும். எதுக்கு செலவாகுதுன்னு தெரியாது, எதுக்கு அவங்க பணம் வந்து வச்சுருக்காங்கன்னு தெரியாது, எங்கே வச்சாங்கன்னு தெரியாது, ஞாபகம் மறதிகள் வரும். சில வயசானவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும், ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது எல்லாம் வந்துடும். அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து இதில் வந்தாலும் 6ல் வந்து அதாவது சாரி 5ல் வந்து இவங்க வந்து இது வந்துடுறார் கேது.
சரி.
ஸோ 11ல் வந்து ராகுவும் பஞ்சாம் இடத்துல கேது வரான். பஞ்சமாதிபதி வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ஆகி அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு உத்தியை கொடுப்பான், நாணத்தை கொடுப்பான், வழிகள் கொடுப்பான். நாண வழிகள், நிறைய கோயில் ட்ராவல் பண்ணுறது, நிறைய முருகர் கோயில் போகிறது, எதுக்கான வழிபாடுகள்லாம் அவங்க செய்யக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும். அது இல்லாமல் குழப்பங்கள் நிறைந்த மாதமாக இருக்குது இந்த மாதம். ஸோ ஜனவரி நல்லாயிருக்கும். ஆனால் ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் குழப்பமான ஒரு நிலைமையாக இருக்கும். வேலையில் இருக்காது, காரிய தடைகள், உறவுகள் வந்து சரி இருக்காது, ஃபேமிலிக்குள்ளே சில பிரச்சனைகள் வரும். எல்லா விஷயத்திலும் வாய முடின்னு இருக்கிறது கொஞ்சம் நல்லது. பொறுமையான வழிகள் போங்க. எது நம்ம செலவு பண்ணணும், எதுக்கு போடணும், எது இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும் அப்படின்றத ஒரு யோசித்து ஒரு பட்டியல் போட்டு அதுக்கான வழிமுறைகள் பண்ணுறது நல்லது. ஒரு பட்டியலோடு இருக்கணும். இல்லைன்னா கையிலேருந்து காசு விரயமாயிடும். அது இல்லாமல் இந்த வழியான நிலைகள் விரயத்துக்கு வரப்போகிறான் சனி 12ஆம் இடத்துல டக்குன்னு 7ஆம் நாள் சனியாக மாறுறான் அப்படின்னு நினைக்கிறப்போ அநாத குழந்தைகளுக்கு வந்து உணவு வாங்கி கொடுங்க. அது கண்ணு தெரியாதவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வழி பண்ணி கொடுங்க. அந்த மாதிரி பணம் இருக்கவங்க கொஞ்சம் செஞ்சுன்னா அந்த மேஷ ராசியில் வரக்கூடிய இன்னல்கள் வந்து பிரச்சனை ஆகிடும். 7ஆம் மாதத்தில் கண்டிப்பாக சில இன்சிடென்ட்கள், வண்டி வாகனங்கள் சில இன்சிடென்ட்கள்லாம் அவங்களுக்கு வந்து அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர்த்து வழி பண்ணி போகக்கூடிய நிலமை அவங்க மெயினாக அந்த பெற்றோர்கள் உடல் நிலைகளால் சில செலவுகள், மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ஒன்று இந்த வருஷம். அதை தவிர்த்துக்கான வழிகளை அவங்க பண்ணுறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இருந்தாலும் பயப்படானா மேஷராசி நல்லா இருக்கு. ஆனால் 10ஆம் மாதத்தில் வந்து அவங்கள பிடிக்க முடியாது. ராகு மாறினப்புறமாவே அந்த ஒரு வருஷத்துக்கு முழுசாக நல்லாயிருக்கும். வழிமுறைகள் நல்லாயிடும். அவங்க நல்ல ஒரு தியான வழிமுறைகளை எடுத்துன்னு போவான், தொழில்துறைகளை எடுத்துகிட்டு போவான், வெளிநாட்டுக்கு எடுத்துன்னு போவான். இந்த மார்ச் மாதத்துக்கு எதிர்பார்த்தது நடக்காது. மார்ச் சனி வந்தது ஒரு மந்தத்தை கொடுப்பான். ஆனால் உடலோட மந்தத்தை தான் கொடுப்பான். இடுப்பு, கால் வலி, தூக்கம், ஒரு லேட்டாக எழுந்துக்கிறது, லேட்டாக படுக்கிறது, சில பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் நிறுத்திட்டு அதற்கான வழிமுறைகள், காய்கறிகள் இதெல்லாம் மாற்றிக்கிறது, உணவுகள் இதெல்லாம் இந்த சேஞ்சஸ் இப்போ பண்ணிங்கன்னா ஹெல்த்தில் வர ப்ராப்ளத்தையும் நம்ம தடுக்கலாம். அவங்களுக்கு வழிமுறையாக வர பிரச்சனைகள் வரதையும் தடுக்கலாம். அப்புறம் கல்யாண காரிய தடையாக இருக்கிற கல்யாணத்தையும் நம்ம தடுக்கலாம். திருச்செந்தூர் முருகர் எப்போ நம்ம வேண்டுறோமோ அதுக்கு ஒரு பெரிய பலன் காத்திருக்கு. அந்த திருச்செந்தூர் முருகர் அவங்க வந்து வழி பண்ணுறது ஒரு பெரிய பலன் காத்திருக்கு. அது இல்லாமல் டெய்லி சிவனை வேண்டுறதும், அது இல்லாமல் வீட்டிலேயே வந்து விளக்கேற்றி சுத்தம் பண்ணி வீடை சுத்தமாக வச்சு வழி பண்ணுறதும் இதெல்லாம் பண்ணால் கிருத்திகைக்கு வந்து தலைநோவு இருக்கும், இடுப்பு வலிகள் இருக்கும், காலில் வந்து ரொம்ப வலிகள் ஏற்பட்டுரும், பெயின் திடீர்னு ஏற்பட்டு ஒரு மருத்துவ செலவுகள் வந்து அப்புறமா சரியாயிடும்.
பெயின்
அதே நேரத்தில் பொறுமை எல்லா விஷயத்திலும் வழிபாடு பண்ணுங்க. ரெண்டாவது வந்து இறை வழி மெயினான தேவையான விஷயங்கள் இந்த மேஷராசி பர்டிகுலராக அஸ்வினி பரணி எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க.
சார், அந்த மேஷராசின்னும் போது அந்த தொழில் புதுசாக ஆரம்பிக்கிறங்க, இந்த குழந்தைங்க படிப்பு சம்மந்தம் எப்படி இருக்கும்?
எல்லாமே வந்து மூணாம் மாதத்துல தான், மூணாம் மாதத்துக்கு தான் செய்யுங்க.
மூணாவது மாதம் தான் நல்லாயிருக்கும்.
ஏழாம் மாதத்துக்கு தான் நல்லாயிருக்கும். அது விட நெக்ஸ்ட் இயர் எதிர்பார்த்தது இருக்காது.
நல்லாயிருக்கும். ஓகே சார், சிறப்பு. அடுத்த ராசி சார்.
ரிஷபராசி கிருத்திகை, ரோகிணி, மிருகசிஷம் இந்த மூணு நட்சத்திரம் அருமையான நட்சத்திரம். இந்த மூணுத்துக்குமே நல்லாயிருக்கும் பலன். மூணு நட்சத்திரமே நல்லாயிருக்கும். காரிய தடைகள் தீரும், அதாவது வெற்றி கிடைக்கும், எதிர்பாராத பணங்கள் வரும், பணம் கையில் நிற்கும், செலவுகள் அதிகரித்து போனதால் செலவுகள் குறைஞ்சிடும். ரிஷபராசிகள் பெரியவங்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். அது இல்லாமல் ஃபேமிலிக்குள்ளே ஒற்றுமைகள் ஏற்படும், மனசு சஞ்சலங்கள் நீங்கும், வழிகள் நல்லாயிருக்கும். புது வீடு, புது இடங்கள், புதுசாக புகுந்து போகக்கூடிய இடங்கள், வழிமுறைகள், புதுசாக இடங்கள் வாங்குறது இதெல்லாம் நடக்கும். அது காரணம் ரெண்டாம் இடத்துக்கு வந்து இப்போ சனி வந்து உக்கரமாக இருக்கார். இவங்களோட வழியிலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு குரு போகிறார். குரு பெரிய பலனை கொடுப்பார். லாபத்தில் கரார். சனி இது வரைக்கும் இல்லாத ஒரு லாபத்தில் வரார்.
வராது.
சனி லாபத்துக்கு வர சொல்ல ஒரு பெரிய யோகத்தை கொடுத்துருவான். அவன் வந்து 11ஆம் வீட்டுக்கு வரார். ஸோ 11ஆம் வீட்டில் மீனத்துக்கு வரதுனால பெரிய லாபம். காரியத்தடைகள் நீங்கி தொழில் நல்லாயிருக்கும். பர்டிகுலராக ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டவங்க தொழில் அடுத்த வருஷம் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் அவங்க பண்ணக்கூடிய பேப்பர் சம்மந்தப்பட்டது, கோல்டு சில்வர் பண்ணக்கூடியவங்க, இடம் சம்மந்தப்பட்ட தொழில்கள், அது மாதிரி டீச்சர் அந்த மாதிரி இருக்கிறவங்க, அது இல்லாமல் ஆன்லைனில் பண்ணக்கூடிய ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் பெரிய வர்த்தகத்தை உருவாக்கிடும். இந்த வர்த்தகத்தை உருவாக்கி பெரிய கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிற நிலைமை, எதிர்பார்த்த பணங்கள் எல்லாமே கிடைக்கும். அது இல்லாமல் 10ஆம் இடத்துல ராகு, எப்பவுமே 10ல் ராகு வந்தால் யோகம்.
யோ
நிறைய பேருக்கு தெரியாது. சிலர் 10ல் குரு போனால் ஓடுவாங்க. ஆனால் 10ஆம் இடத்துல ராகு வந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவான். அவன் செயலில் அவன் எப்பவுமே மாற்ற மாட்டான். அதே மாதிரியா அம்பாள், ரிஷபராசினியர்கள் அம்பாளை வேண்டது நல்லது. பெண் ரூபமாக இருக்கக்கூடிய வைஷ்ணவி, அந்த வைஷ்ணவியை வந்து அழகாக வழி பண்ணக்கூடிய நிலைமை பண்ணுறது நல்லது. சிவ வழிபாடு, சிவனுக்கு எப்பவுமே பிரதோஷத்துக்கு தேனோ ஏதோ கொடுத்துன்னு வர்றது நல்லது. மிகப்பெரிய உயர்ந்த நிலைமைகள் போகக்கூடியவை இந்த ஒன்றரை ஆண்டுகள் இருக்குது. அது பர்டிகுலராக ஆண்டு துவக்கத்துலேருந்தே நல்லாயிருக்கும். 4ஆம் மாதத்தில் இன்னும் ஒரு பீக் இருக்கும். அடுத்த வருஷம் 7ஆம் மாதத்துலேருந்து இவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இருக்கும். 9ஆம் மாதத்துலேருந்து ஜனவரி எண்டு வரைக்குமே மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதை நம்ம பார்க்கலாம். எல்லாமே அடுத்த ஆண்டு ஏப்ரல் இவங்களுக்கு மிகப்பெரிய சாதகம். மே மாதம் மாறுது, ஜூன் மாதம் வந்து ராகுவோட செயல் மாறுது. அது இல்லாமல் சனி மார்ச் மாதம் மாறுது. ஸோ 3 கிரகங்கள் மாறக்கூடிய தன்மைகள் வர சொல்ல பெரிய மாற்றங்கள். அது இல்லாமல் இவங்களுக்கு வந்து பர்டிகுலர் ரிஷபத்துக்கு 4ஆம் இடத்துல வந்து கேது போய் உட்கார். தாய் சம்மந்தப்பட்ட உறவுகள், தாய் வழியான வரவு அதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படும். தாய் வழியான யோகங்கள் வந்து ஏற்படும் ரிஷபராசிகள். அதோட வழிகள் இருக்குது. அண்ணன் தம்பி உறவுகள் இருக்கக்கூடிய வழிகள் நல்ல ஒரு செம்மையாக வழியாகக்கூடிய நிலைமை இருக்கும். பழைய கோர்ட் கேஸ் வழக்குகள் முடிவு வரும். சப்போஸ் யாருன்னா டைவர்ஸ் கேஸாக இருக்கலாம், இல்லை அவங்க கோர்ட்டுகள் ஒரு முடிவு தெரியாமல் இருக்கலாம், அந்த மாதிரி வரும். அதே மாதிரி ஹெல்த், சளி சம்மந்தப்பட்டது, இடுப்பு வலி, கால் வலி, இது சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்து ஏற்படும். சளி சம்மந்தப்பட்டதுக்கு உணவு வழிமுறைகள் நம்ம பார்த்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் அவங்க ஃபேமிலியில் எல்லாருமே நல்லா இருப்பாங்க. மற்றபடி ரிஷபை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் நல்லது. பர்டிகுலராக கிருத்திகை, ரோகிணி இவங்களுக்கெல்லாம் இன்னும் நல்லாயிருக்கு.
ரோஹிணி
விருச்சிகத்துக்கு வக்கரத்தில் குரு, அந்த மாதிரி சின்ன ஆசிலேஷன் இன்னும் ஒரு ஸ்டெடியாகல அந்த மாதிரி இருக்கும். போகிறதுக்கான வழிகள்.
கிடைச்சிடும். சூப்பர் சார். அடுத்த ராசி.
மிதுன ராசி, பர்டிகுலர் மிதுன ராசியில் மிருகசீஷ நட்சத்திரம், அதாவது மிருகசீஷ நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரமே வலுவாக இருக்குது.
புனர்பூசம்
அதுவும் மிருகசீஷ நட்சத்திரம் ரொம்ப அருமையாக இருக்குது. அது 12ஆம் இடத்துல விரையாதிபதி அப்போய் ஜென்மத்தில் உட்கார போகிறான். அந்த வக்கரமாக இருக்கக்கூடிய அந்த குரு பெரிய பலன் கொடுப்போம். புது வேலை, புது வழி, புது வழியான திட்டங்கள், அவங்க எதிர்க்கக்கூடிய நிலைகள், கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு பெரிய உயர்த்தியான நிலைமைகள், இடம் வாகனம் சம்பந்தப்பட்டவங்க புது வாகனங்கள் மாறும், புது இடங்கள் மாறும், திருமணங்கள் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். ஜென்மத்தில் எப்பவுமே குரு வந்தால் எந்த ஒரு தடையும் இருக்காது மிதுனத்துக்கு.
தடையெல்லாம் நடக்கும்.
அது இல்லாமல் உடல் சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் ஏற்படலாம். கழுத்து வலி, இடுப்பு வலி, கால். அது இல்லாமல் வாகனங்கள், புது வாகனம் வாங்கியே ஆகணும்னு ஒரு முடிவெடுத்து அந்த வாகனங்களை வாங்கக்கூடிய நிலைமைகள் அவங்களுக்கு ஏற்படும். அது இல்லாமல் பர்டிகுலர் மிருகசீரத்துக்கு வேலையில் உயர்ந்த பதவிகள் கிடைக்கும், சேலரி ஹைக் வரும், வெளிநாட்டு பயணங்கள் போகக்கூடிய நிலைமைகள் அவங்களுக்கு ஏற்படும். மூணாவது வந்து விசா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்காது, அதுக்கான வழிமுறைகள் ஏற்பட்டுரும். பிள்ளைகள் படிப்பில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அதாவது ராகு பாக்கியாதிபதியாக இருக்கும். ஸோ பாக்கியாதிபதியாக போக சொல்ல ஒரு பெரிய பலன் கொடுக்கும். 9ஆம் இடத்துக்கு போக சொல்ல ஒரு பெரிய பலனை கொடுத்தான். 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானாதிபதியை கெடுத்துட்டான், வழிமுறைகளை கெடுத்துட்டான், செயல்முறைகள்.
வழிமுறை
ஆனால் அவன் கெடுத்ததாலும் மீனில் உட்கார்ந்தாலும் உச்சமாக காப்பாற்றிட்டு வந்தான். ஆனால் இப்போ தந்தையோட வழிகள் அவங்க மூலிமா செயல்கள் வர்றதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் 4ஆம் மாதத்துலேருந்து பெரிய மாற்றங்கள் அவங்க ஜாதகத்துக்கு ஏற்படும். அது இல்லாமல் 8ஆம் மாதம் செயல் வந்து பல வழிகளில் பணத்தை ஈட்டக்கூடிய நிலைமைகள் அவங்க மைண்ட் வந்து செயல்படும். 12ஆம் மாதம் பெரிய யோகம். அதாவது இவங்களுக்கு வந்து முதல் 2 மாதமும் அதுக்கப்புறமா 4ஆம் மாதத்துலேருந்து 8ஆம் மாதமும் நல்ல ஒரு பலன்களை இந்த வருடம் அவங்க எதிர்பார்க்க இருப்பாங்க. அது இல்லாமல் சிவனுக்கு விளக்கேற்றி அதை விளப்படுறது நல்லது. வீட்டிலேயே சிவனுக்கு விளக்கேற்றலாம். அமைதியான முறையில் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி செயல் பண்ணினா மிகப்பெரிய வெற்றிகள் அவங்களுக்கு கிடைக்கும். வேலையில் ஹைக் ஆகிடும். ரெண்டாவது, பல நாள் இருக்கக்கூடிய கல்யாணங்கள், கொஞ்சம் வயசாகிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய 30 வயசானவங்கெல்லாம் இந்த புனர்பூச நட்சத்திரமாக இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக திருமணம் நடக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் ராகுவும் பெரிய பலன், சனி 10ஆம் இடத்துல போய் யோகத்தை கொடுப்பான், கடல் கடந்த யோகத்தை கொடுப்பான்.
கொடுப்பாங்க.
குரு ஜென்மத்தில் போய் உட்கார்றார். ஜென்மத்தில் உட்கார உடல் உபாதைகள், மனசு கவலைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் ஒரே மட்டும் தீர்க்கக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போகிறது அப்படின்றத சொல்கிறாங்க.
மனசு சிறப்பு. ரொம்ப சூப்பராக நான் பதிவு கொடுத்தேன். அடுத்த ராசியான மிதுனம் kadagam.
செலவு மேலே செலவு, எதிர்பார்க்காத செலவுகள் இந்த கடகராசியில் ஏற்படுறது. அதுவும் பர்டிகுலராக புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயில நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் ஆயில நட்சத்திரக்குமே செலவுகள் எக்கச்சக்கமாக இருக்குது. வர்றது தெரியல, வந்த பணங்கள் எங்கே போச்சுன்னு தெரியல, எல்லாத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனையாகுது. சில கடன்கள் வாங்க வேண்டிய நிலைமை ஏற்படும். நிறைய முயற்சிகள், நிறைய எஃபெக்ட் போட அந்த எஃபெக்டான வழி வருது. வேலையில் ரொம்ப எஃபெக்ட் போட்டிருப்பாங்க. இது நமக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும்னா அந்த ப்ரொமோஷன் அடுத்த மாதம் அது கிடைக்காது, கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்காது. ஏதோ டீக்ரேட் பண்ணுவாங்க. வேலையை வந்து எஃபெக்ட் போட்டு கிடையாது. அது மாதிரியா வெளிநாட்டில் இருப்பீங்க, அங்கே நிறைய வேலைகள் எடுப்பாங்க, உங்களை மட்டும் பர்டிகுலராக ஒதுக்கி வச்சு செய்வாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
வாய்ப்பு
பெரிய மேனேஜராக இருப்பாங்க, டீக்ரேட் ஆகிடுவாங்க. ரெண்டாவது, பிள்ளைகள் வழியாக மனசு எப்பவுமே சஞ்சலம் இருக்கும். அவங்களுக்கு சரியான ஒரு வழி இருக்காது. பெற்றோர்களுக்கு செலவுகள் விரயங்கள் செய்யக்கூடிய வரும். அஷ்டம சனி மாறுற வரைக்குமே இந்த ப்ராப்ளங்கள் ஏற்படும். அது இல்லாமல் காரியத்தில் மிகப்பெரிய தடைகள் ஏற்படும், செலவுகள் எக்கச்சக்கமாக ஏற்படும், திருமண தடைகள் வந்து போயிடும், பல வழக்குகள் ஃபேஸ் பண்ண வேண்டிய கருமங்கள் ஏற்படும். அது இல்லாமல் ரியல் எஸ்டேட்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பொறுமையாக போகிறது நல்லது. செயல் பணத்தை அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மற்றவங்ககிட்ட இருந்து வாங்கி செஞ்சு ஒரு செயல்பாடு பண்ணி அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் பண்ணுறதா அப்படி பண்ண சொல்ல வரும்.
ப்ராஃபிட் பண்ணுறோம்.
உன் பணமாக போட சொல்ல அந்த பணம் வீட்டுக்கு திரும்பாது. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும். அது இல்லாமல் கல்வித்துறையில் இருக்க பிள்ளைகள் எதிர்பார்த்த எஃபெக்டோடு போனாங்க, அது கிடச்சிருக்காது. ஸோ அது கொஞ்சம் குறையும். இருந்தாலும் நினைக்கக்கூடிய அவங்க படிப்பு அவங்க பின்னாடி கிடச்சிடும். ஒன்றும் பேடாம். பர்டிகுலராக ஆரம்பித்த 2 மாதமாக ஜான்வரி பிப்ரவரியுமே எதிர்பார்த்துருக்காரு. ஆனால் மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த 4 மாதம் எவ்வளோ எதிர்பார்த்தாங்கன்னு ஒரு கிடைக்கும். அப்புறம் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபரில் பெரிய பலன் கிடைக்கும். அதுக்கப்புறம் கடைசி 2 மாதம் கொஞ்சம் மேலே கீழே இருக்கும், அதுக்கப்புறம் நல்லாயிடும். ஆனால் கடகராசி கண்டிப்பாக சிவ வழிபாடு வேணும். அது இல்லாமல் இவங்க வந்து எப்பவுமே இவங்க முருகன் வேணாலும் பெருமாள் கோயில் போகிறது நல்லது. அதுவும் இதுக்கு போயிட்டு வர்றது இன்னும் ஒரு பெரிய பலன் அவங்களுக்கு கிடைக்கும். திருச்சி ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வர்றது நல்லா கிடைக்கும். விநாயகரை விடாதீங்க. உச்சி பிள்ளையார் கோயில், இந்த உச்சி பிள்ளையார் கோயிலை போய் பார்க்குறது ஒரு பெரிய பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும்.
ரொம்ப நல்லது.
இருந்தாலும் பொறுமை, இந்த கடகராசி கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
சூப்பர் சார், ரொம்ப அழகாக சொன்னீங்க. அடுத்த ராசி simam.
சிம்மராசி, அதுவும் பர்டிகுலராக மகம் பூரம் உத்தர நட்சத்திரம். மகம் பூரத்துக்கு நல்லா இருக்குது, உத்தரத்துக்கு இன்னும் நல்லா இருக்குது. ஆனால் மகப்பூரம் கொஞ்சம் பொறுமை வேணும். என்னென்னா காரிய தடைகள் ஏறும், நிறைய பணங்கள் கையில் வருது, ஒரு பணமும் இருக்காது, ஏதோ செலவுகள் வரும். அரசியல்வாதிகளுக்கு பல விதமான குழப்பங்கள் வரும், அதை சமாளிப்பாங்க. இடங்கள் மாற்ற வேண்டிய நிலைகள் வரும், இடத்துக்கு வேறு இடத்துக்கு போகலாமான்னு நினைப்போம், இல்லை அந்த வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவுகள் அதிகரிச்சிடும், அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும்.
செலவுகள்
நல்ல வழிகள் இருக்குது. ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க பணத்தை போட்டு அந்த பணத்தை எடுக்க பார்ப்பாங்க, பணம் வரும், ஆனால் டிலே ஆகி வரும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிலே போகும். அதே நேரத்தில் வேலையில் இருக்கவங்க ரொம்ப பிடிமான இருப்பாங்க. நம்ம கவர்மெண்ட் ஜாபில் இருக்கவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படுத்தி அதுக்கப்புறம் சரியாயிடும். உடல் உபாதைகள் பெருசாக இருக்காது, இருந்தாலும் இடுப்பு கால் வலிகள் சில ப்ராப்ளங்கள் வரலாம். ஆனால் பிள்ளைகள் வழியாக அவங்களோட செயல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பலன். ஆனால் மிகப்பெரிய எஃபெக்ட் போடுவாங்க, மிகப்பெரிய கடினமாக உழைப்பாங்க. ஆனால் அந்த கடினமான எஃபெக்ட் எதுவும் கிடைக்காது, கொஞ்சம் வருமானத்தில் நின்றுடும்.
நின்று
ஸோ பெருசாக இருக்காது, பெருசாக வர நினைப்பாங்க, கொஞ்சம் வரும். அந்த மாதிரி செலவுகள் ஏற்படுற நிலைமைகள் இப்போ ஏற்பட்டிருக்கு. அது இல்லாமல் ஜனவரி பிப்ரவரி மார்ச்சே நல்லா இருக்குது. ஆனால் மார்ச்சுக்கு அப்புறமா சனி அஷ்டமாதிபதி வரார். ஸோ 8ஆம் இடத்துக்கு போகிறார். 8ஆம் இடத்துக்கு சனி போனதே இவங்க எல்லாம் பயப்படுவாங்க. ஆனால் சனி மீனத்தில் போய் உட்காரதுனால சிம்மத்துக்கு அஷ்டமாதிபதி ஒன்றையும் பண்ணாது.
பயப்படுவாங்க.
அஷ்டமாதிபதி யோகத்தை கொடுப்பானதால என்றைக்குமே அவன் தப்பு பண்ண மாட்டான்.
யோகத்தை
அதே நேரத்தில் அவங்க செயல்பாடுகள் வழிகள் எல்லாமே, ஆனால் அப்பப்போ சில விரக்திகள், சில மனசில் சஞ்சலங்கள், சில குழப்பங்கள் ஏற்பட்டு இதுவாகும். மே மாதத்துக்கு அப்புறமா பெரிய யோகம், குரு லாபத்துக்கு வர்றார். ஸோ குரு லாபத்துக்கு வர சொல்ல மிகப்பெரிய பணங்கள் வந்துடும், மிகப்பெரிய ரொட்டேஷன்ஸ் ஆகிடும், கையில் எல்லா வழிகளும் கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
யோகத்தை
அது இல்லாமல் அந்த 3 மாதமே வந்த ஜூன் ஜூலை ஆகஸ்டில் அந்த 3 மாதமே ஏதோ இவ்வளோ பணங்கள் விரயமான அந்த பணங்களை அவ்வளோத்தையும் எடுத்துருவீங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படக்கூடிய நிலைமை ஏற்படுறது.
எடுத்துருவாங்க.
அது விட 9ஆம் மாதம் 10 மாதம் ஸ்லோவாக பண்ணாலும் 11 12 ரொம்ப நல்லா. சிம்மராசிக்கு இந்த பாதகாதிபதி 7ஆம் இடத்துல உங்களுக்கு வந்து ராகு வந்து உட்கார்ந்தாலும் 8ஆம் இடத்துல சனி போய் உட்கார்ந்தாலும் குரு நல்ல ஒரு நிலைமையை ஆக்கிறார். அவர் போய் ஒரு பெரிய பலனை கொடுக்கக்கூடிய 14 போய் லாபத்தில் போய் உட்காந்துறார். லாபத்தில் உட்கார சொல்ல மிகப்பெரிய பலன் அவருக்கு காத்திருக்கு. அது இல்லாமல் சிவ வழிபாடு, சிவங்களை வந்து வழிபடுறது தான் நல்லது. அம்பாள் வழிபாடு போங்க, அம்பாள் வழிபடுறது திருநள்ளாறு ஒரு அடி போயிட்டு வர்றது நல்லது. அதுக்கான வழி கிடைக்கும். எல்லா பிரச்சனைகள் தீர்வுன்னா காலாஸ்திரி.
காளகஸ்தி போயிறப்போ அவங்க பிரச்சனைகள், சனியோட பிரச்சனைகள் இருந்தாலும் காத்துருமா ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் காளகஸ்தி போயிறப்போ எல்லாமே அந்த பிரச்சனையை தீர்த்து நல்லபடியாக வழிபடணுன்றதை சொல்கிறாங்க.
சிறப்பு சார், ரொம்ப அழகாக சொன்னீங்க. முற்பாதினாலும் பிற்பாதி சூப்பராக இருக்குன்னு சொல்லுவீங்க. அடுத்த ராசி.
அதாவது கன்னியாராசி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் மனசு வழி. அதுவும் பர்டிகுலராக உத்தர நட்சத்திரம் வந்தாலும் சரி, அஸ்தம், சித்திரை, இந்த 3 நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மெயினாக வேலையில் ரொம்ப குழப்பங்கள், பலவிதமான குழப்பங்கள், அதுவும் டீகிரேட் ஆகிறது, அதாவது பணங்கள் போயிடுறது, செலவுகள் வந்து அதிகரிக்கிறது, எந்த செலவுக்கு மேலே கடன் அதிகமாக இருக்குது, ரொம்ப கடன் வாங்குறது, மிகப்பெரிய ஒரு பணம் கலை சம்மந்தப்பட்ட இந்த கண்ணியில் இருக்க எடுப்பாங்க, இந்த பணம் விற்க போதுன்னு நினைப்பாங்க, பார்த்தா அந்த ஃபுல் பணமும் போயிடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும் அந்த கன்னியாராசி நேயர்களுக்கு ஏற்படும். பர்டிகுலராக அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கும் சித்திரை நட்சத்திரக்காரங்களும் ஏற்படும். அது இல்லாமல் இவங்க வந்து வெளியூர் பயணம் போவாங்க, அங்கே போய் செலவு பண்ணி வேலைகள் கிடைக்கும்னு நினைப்பாங்க, வேலை கிடைக்காது, விசா பிரச்சனை வந்துடும், கல்விகளை வந்து தடையாயிடும், பெரிய உயர்ந்த கல்விகள் எதிர்பார்ப்பாங்க, கிடைக்காது, அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வழிகள் கிடைக்கும். சில எக்ஸாம் கவர்மெண்ட் வழியாக எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுவாங்க, அதுவும் பலன் இருக்காது. அது இல்லாமல் வெற்றி கிடைக்காம போயிடும். ரெண்டாவது வந்து என்னென்னா, ஒரு பல பேர் வந்து உங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குறேன், இந்த கடனுக்கு பதிலாக வேறு வாங்கி தரேன், சில பணங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள ஸ்கேம் பண்ணி ஏமாற்றிடுவாங்க. அந்த மாதிரி ஸ்கேம் பண்ணி ஏமாற்றக்கூடிய நிலைமைகள் ஏற்பட போது கன்னியாராசி நேயர்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். அதுக்கு மெயினானது பெருமாள். பெருமாள் பிடிச்சா ஏமாத்துறது போவோம். ஆஞ்சநேயர் அனுமான் இது வந்து வழி பண்ணால் நல்லாயிருக்கும். காரணம், இவங்களுக்கு கன்னிக்கு வந்து 7ஆம் இடத்துல சனி போகிறார். 7ஆம் இடத்துல போனாவே செலவுகள் எக்கச்சக்கமாக அதிகரிக்கும். அது இல்லாமல் ராகு திரும்பி 7ஆம் இடத்துல 8லேருந்து 7லேருந்து 6ஆம் இடத்துக்கு வர்றார் ராகு. ராகு வர்றதுனால தாக்கு பிடிக்கலாமே தவிர பலன்கள் இருக்கார். ஆனால் 12ஆம் இடத்துல விரையாதிபதி நாணக்காரனாக போய் உட்கார்றாரு. யார்? கேது.
கேது.
நாணக்காரனாக உட்காரனால தெய்வ பக்திகள் தெய்வ பலங்கள் போசல இந்த ஸ்கேம் பண்ணுறது ஒரு தெளிவான வழிகள், ஒரு தெளிவில்லாத வழியாக இருக்கும். உடல் உபாதைகள், இடுப்பு, கால், கண் சம்மந்தப்பட்டது, ப்ரெஷர் இல்லைன்னா சுகர் தேவையில்லாமல் ஏறிடும். அந்த மாதிரி நன்மைகள் ஏற்படுறதுக்கான ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. காரிய தடைகள் எதிர்பார்க்காத காரிய தடையாக இருக்கும். அது இல்லாமல் மருத்துவத்தில் சில செலவுகள், சில நோய்க்கு சில பண்ணியாக வேண்டிய ஒரு நிலைமைகள் ஏற்பட்டுரும். இந்த மாதிரி சில ரொம்ப கவனமாக இருக்கணும். உணவு, உடைகள், வழிகள் எல்லாத்தையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கடன் மேலே கடன் இருக்கும். அந்த கடனை குறைக்கிறதுக்கான வழிபாடுகள் என்னவோ அதை செய்யக்கூடிய நிலைமையை பார்க்கறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்கிறார். சிவ வழிபாடு இல்லாத வீட்டில் விளக்கேற்றி பண்ணுங்க. தியான வழிமுறைகளை மேற்கொள்ளணும். தியானம் பண்ண சொல்ல நம்ம ஸ்டடி மைண்ட் நமக்கு கிடைக்கும், நல்ல ஒரு வழிகள் ஏற்படும்ன்றதை சொல்கிறார்.
சூப்பர் சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அடுத்த துலாம் ராசி.
திரும்ப நாளைக்கு படிக்கிறேன். நெக்ஸ்ட் இயர்லேருந்து எல்லாமே சுகமான ஒரு வாழ்க்கை அமையணுன்றது என்னோட குறிக்கோள்.
சூப்பர்.